பேரணாம்பட்டு அருகே செங்கல் சூளைகள் செயல்படுவதற்கு எதிர்த்து அப்பகுதி மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு ஒன்றியத்துக்குட்பட்ட டி டி மோட்டூர் ஊராட்சியில் உள்ள சிந்தக்கணவாய், கமலாபுரம் போன்ற கிராமங்கள் வனப்பகுதியை ஒட்டி அமைந்துள்ளன. இப்பகுதிகளில் உள்ள விவசாய நிலங்களில் இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட செங்கல் சூளைகள் அனுமதியின்றி செயல்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. மேலும் இருபத்தி ஐந்து அடி ஆழம் வரை தோண்டி செம்மண் எடுப்பதாகவும், இதனால் மழைக்காலங்களில் பள்ளங்களில் தேங்கும் நீரில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விழும் நிலை உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இது குறித்து கிராம மக்கள் அளித்த புகாரின் பேரில் குடியாத்தம் கோட்டாட்சியர் சூளை பகுதிகளை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்பொழுது அதிக பள்ளம் எடுத்த செங்கல் சூளை உரிமையாளர்களை கண்டித்த கோட்டாட்சியர் உடனடியாக பள்ளங்களை மண் கொட்டி நிரப்ப வேண்டும் என உத்தரவிட்டார். இந்நிலையில் சிந்தக்கணவாய் கிராமத்தில் உள்ள செங்கல் சூளை உரிமையாளர் சிவா என்பவர் ஜேசிபி இயந்திரத்தின் மூலம் மண் அள்ளியுள்ளார். இதனை அறிந்த கிராம மக்கள் ஜேசிபி இயந்திரத்தை சிறைப்பிடித்து செங்கல் சூளை பகுதியிலேயே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த பேரணாம்பட்டு வட்டாட்சியர் சிவசங்கரன் செங்கல் சூளைகளை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் அனைத்து செங்கல் சூளை உரிமையாளர்களும் சூளை நடத்துவதற்கான சான்றிதழ்களுடன் திங்கட்கிழமை அலுவலகத்திற்கு வர வேண்டும் எனவும், அதுவரை யாரும் செங்கல் சூளை நடத்தக்கூடாது எனவும் உத்தரவிட்டார். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவியது.